அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப எமோஷனலான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. வழக்கமாக நிறைய பேசுவேன், எனக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு வார்த்தையே வரலை. Because இன்னைக்கு வந்து இன்னொரு ஃபேஸ் ஆஃப் எங்கள் மாமா அவரை பார்க்கும்போது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய சாப்பாடு கொண்டு வருவார், அதை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்தேங்க. ஆக்சுவலாக அவர் நல்லா குக் பண்ணுவார், அது யாருக்கும் தெரியுமான்னு தெரியல. நிறைய குக் பண்ணுவார், பிரியாணி எல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. அது மேபி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல எனக்கு. One of the finest persons, ரொம்ப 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 ஒரு ஹாப்பியாக வச்சிருக்கக்கூடியவர், எல்லாரையுமே மோட்டிவேட் பண்ணுவார். இந்த மொமெண்ட்ல நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறது எங்களுடைய பாட்டியை. Because அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்கள வளர்த்து ஆளாக்கி இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல அவர் இருக்கிறத பார்க்கறதுக்கு, அவரை பற்றி எல்லாரும் பேசுறது கேட்கறதுக்கு அவங்க இல்லை அப்படிங்கிறது இந்த மொமெண்ட்ல நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். ரொம்ப கன்சர்னான ஒரு பர்சன். ஒரு சின்ன விஷயத்த கூட வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து விட்டு கொடுத்துட மாட்டாரு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எங்கள் பாட்டி ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தப்போ வந்து இதுக்கப்புறம் அவங்கள யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன சூழ்நிலையில கூட வந்து இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் அவங்களோட லைஃப்பை வந்து எடுத்து பிடிச்சி காப்பாற்றினார். ரொம்ப கன்சர்ன்டாக இருப்பார். அந்த அளவுக்கு ரொம்ப அஃபெக்ஷனேட். அண்டு எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்கரேஜிங் அண்ட் மோட்டிவேட்டிங். என்ன எனக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட். வீட்டில் வந்து எதனா ஒரு விஷயம் சொல்லணும், நம்ம கன்வின்சிங்காக யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னாக்கா மாமாட்ட சொல்லலாம், அவர் வந்து டக்குன்னு வந்து அதை நடத்தி கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். Not so easy to be person like him. அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இதுக்கப்புறம் வந்து நோ டார்கெட்ஸ், யாருக்கும் வந்து பதில் சொல்ல வேண்டியது கிடையாது, இஷ்டத்துக்கே போகலாம், இஷ்டத்துக்கு வரலாம். பட் ஒரு விஷயம் என்னன்னாக்கா வந்து he is disciplined. காலையில எழுந்திரிச்சுக்கணும், இது பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் டிசிப்ளின்டா இருக்கணும்னு பார்ப்பாரு. எங்களை பொறுத்த வரைக்கும், நானோட சிஸ்டர், எங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னாக்கா எங்க மாமாவை அப்ரோச் பண்ணுவோம் எப்பவுமே. அது அப்பத்துல இருந்தே ஒரு ஹேபிட். மாமா அப்படிங்கிறது வந்து சொல்றதுதான். பட் எங்க வீட்டுல வந்து இன்னொரு ஒரு பிரதர் மாதிரி அப்படியே எங்க ஒரு மூத்த சகோதரர் மாதிரியே தான் எங்க கூட இருந்தாரு. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப எமோஷனலா இருக்கேன் நான் இன்னைக்கு. அவரை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்கறது, இன்னொரு டிஃப்ரெண்ட் ஃபேஸ்லாம் கேட்கும்போது வந்து I am so happy and glad. அவருடைய லைஃப் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். He is very organised. அடுத்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யோசிச்சு அடுத்து வந்து நம்ம இப்போ ரிட்டையர் ஆகிட்டோம் இது பண்ண போறோம் அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து அப்படிங்கிற அந்த மூவ் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து இதுக்கப்புறம் புது புது விஷயங்களை அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய விஷயங்கள் அவர் போகணும்னு ஆசைப்பட்ட இடங்களுக்கு போகணும், நிறைய அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்கணும். தாய் மாமா அப்படிங்கிறதுல இன்னொரு தாய் மாதிரியே எங்களை வளர்த்தாரு குழந்தைங்களை இருந்து. அதுக்கு மேல எனக்கு பேச தெரியல. I am so emotional.
ஃபேமிலி பத்தி சொல்லிட்டே இருந்தாங்க. நாங்க ரொம்ப பாண்டிங் பாண்டிங்னு. அது it is not, அது பாண்டிங் மட்டும் கிடையாது, அது சொல்லி தெரியிற விஷயமே கிடையாது. பிறந்ததுல இருந்து வந்து எங்களுக்கு வந்து இன்னொரு அண்ணன் ஒரு கேரக்டர். எங்க வீட்டுல வந்து இன்னொரு அண்ணன் கேரக்டர், அவ்வளவுதான். மாமா அப்படிங்கிறது வந்து கூப்பிடும் போது மாமான்னு கூப்பிடுவோம், அவ்வளவுதான். இன்னொரு அண்ணன் கேரக்டர் எங்களுக்கு. அண்டு சொல்லாம விட்ட ஒரே ஒரு விஷயம் வந்து எங்க மாமி அவங்கள பத்தி தான் சொல்லுவோம். நாங்க அவங்க ஆண்டியும் தான் கூப்பிடுவோம். அவங்கள மாதிரி அவரை காம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு டெஃபினிஷன் அவங்க. ஒரு அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான ஒரு பர்சனையும் ஒரு ஒரு மனுஷன்லயும் நீங்க வந்து பார்க்கவே முடியாது இந்த உலகத்துல. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த அளவுக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா ஒருத்தவங்களால அப்படின்னாக்கா வந்து யாராலையுமே முடியாது. 100% யாருன்னா ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னா அது எங்க ஆண்டி மட்டும்தான். I'm so happy and proud to be here. அவருடைய அக்கா பசங்களா இல்லை, அவரோட இன்னொரு பசங்களா தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நானும் என்னோட சிஸ்டரும் சேர்ந்து சொல்லிக்கிறோம் அது. I'm so happy. இங்க எல்லாருடைய விஷயம், எல்லாருடைய வாழ்த்துக்களும் எங்க மாமாவுக்கு கொடுத்ததுக்கு இந்த மொமெண்ட்ல நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எல்லாருடைய ப்ரேயர்ஸோடவும் அவர் இன்னும் நிறைய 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 வருஷங்கள் எங்களோட சேர்ந்து அப்படியே டிராவல் பண்ணுவார். அண்ட் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, வெரி பெஸ்ட் குக், எல்லாமே உங்களுக்கும் தெரியும். ரொம்ப இது பண்ணி கன்க்ளூட் பண்ண விரும்பல இதை. He is one of the finest persons. அது எல்லாருமே இத்தனை இந்த உங்களுடைய டிராவல் இத்தனை இந்த 29 years of ட்ராவலை நீங்களே அதை வந்து ரியலைஸ் பண்ணி தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ரியல் லைஃப் ஃபேமிலியில நாங்க பார்த்த ஒரு விஷயம் அதுதான். இன்னொருத்தருக்கு ஒண்ணு அப்படின்னாக்கா வந்து எந்த நிமிஷத்துலயுமே அதை விட்டு கொடுக்க மாட்டார். அந்த அந்த கன்சர்னை வந்து கடைசி வரைக்குமே வந்து வச்சு மெயின்டைன் பண்ணி அதுல இருந்து அவங்கள மீட் அவுட் பண்ணுவார். அது thank you, thank you so much for the opportunity.
வாழ்த்துறை வழங்கிய மிக்க மிக்க நன்றி மேடம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்னுவாங்க. அதாவது நம்ம மற்றவர்கள் மேல் கொண்ட அன்பை வந்து தாழ்பால் போட்டு அடைக்க முடியாது. அது மாதிரி எமோஷனலாக ஆயிட்டீங்க. ஒரு ரகசியத்தையும் சொல்லிட்டு போயிட்டீங்க. இவ்வளோ நாள் அவர் எடுத்துட்டு வந்த ஃபுட்டு அவர் சமைச்சது தானா நான் தெரியலையே. அடுத்து.